தமிழருக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில் ஐநா மனித உரிமை பேரவை தனது தீர்மானத்தை அறிவித்துள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அவர்களின் அரசியல் பிரதிநிதிகளுக்கும் பெரும் ஏமாற்றத்தினை அளிக்கும் வகையில் கால நிர்ணயம் எதுவுமின்றி ஸ்ரீலங்காவிற்கு கால அவகாசத்தினை வழங்கும் தீர்மானம் ஐநா மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஐநா மனித உரிமை பேரவையின் தலைவர் ஜாக்குலின் அலெக்சாண்டர் தலைமையில் ஜெனீவாவில் இடம்பெற்ற 34வது கூட்டத்தொடரில் ஸ்ரீலங்காவில் நல்லிணக்கத்தையும் பொறுப்புக்கூறலையும் மனித உரிமையினையும் மேம்படுத்துதல் என்கின்ற தலைப்பின் கீழ் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புலம்பெயர் அமைப்புகளால் தொடர்ச்சியாக லாபியிங் செய்யப்படுவதாக கூறப்படுகின்ற அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் மாண்டினிக்ரோ மற்றும் மெசடோனியா போன்ற நாடுகளுடன் இணைந்து ஸ்ரீலங்காவிற்கு சார்பான இந்த தீர்மானத்தை முன்வைத்திருந்ததும் வாக்கெடுப்பின்றி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு நீதிபதிகள் அடங்கலான போர்க்குற்ற நீதிமன்ற பொறிமுறையினை உள்ளடக்கிய 2015ஆம் ஆண்டு அக்டோபர் தீர்மானத்தினை ஸ்ரீலங்கா கடந்த 16 மாத காலத்தில் நிறைவேற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஸ்ரீலங்காவிற்கு மேலதிகமான கால அவகாசம் வழங்கப்படக்கூடாது என்று கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமைகளோ இந்த கால நீடிப்புக்கு ஆதரவளித்திருந்தன.
அப்படி செய்யப்படுவது இல்லை. நாங்கள் இந்த தீர்மானத்தில் இருக்கிற ஒவ்வொரு சரத்தும் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அரசாங்கம் இதுவரைக்கும் செய்யவில்லையா, இனி செய்ய வேணும். அப்படியே கால அவகாசம் என்பது ஒரு பக்கத்திலிருந்து சொல்லுகிற ஒரு தோற்றப்பாடு. இன்னொரு பக்கத்திலேருந்து பார்க்குற போது கால அவகாசம் கொடுத்தாவது அதை நிறைவேற்ற வேண்டும். கால அவகாசம் கொடுக்காவிட்டால் என்ன நடக்கும் என்று ஒருவரும் கேட்கவில்லை. கால அவகாசம் கொடுக்காவிட்டால் அதிலே நிறைவேற்ற முடியாமல் இருக்கிற அனைத்தும் அப்படியே புதைக்கப்பட்டுவிடும்.
இந்த கால நீடிப்பு என்பது கால நிர்ணயத்துடன் கூடியதாக அமைய வேண்டும் என்றும் ஐநா மனித உரிமை பேரவையின் கடுமையான கண்காணிப்பின் கீழ் அதன் சரத்துக்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதனை புதிய தீர்மானம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஊடகங்கள் ஊடாக மாத்திரம் வலியுறுத்தி வந்த போதிலும் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் கடந்த 2015 அக்டோபரில் நிறைவேற்றப்பட்ட அதே அம்சங்களையே கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தீர்மானத்திற்கு ஸ்ரீலங்காவிற்கு மேலதிகமாக மொத்தம் 40 உறுப்பு நாடுகள் இணை அனுசரணை வழங்க முன்வந்திருப்பதாகவும் இந்த சர்வதேச ஆதரவினை பாராட்டுவதாகவும் ஸ்ரீலங்காவின் பிரதி வெளிவிவகார அமைச்சர் ஹர்ஷன் டி சில்வா தெரிவித்திருந்தார். ஸ்ரீலங்காவும் அதன் நட்பு நாடுகளும் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவளித்துள்ள போதிலும் இதற்கு மீண்டும் இணை அனுசரணை வழங்கியுள்ள ஸ்ரீலங்கா அரசு கலப்பு நீதிமன்ற பொறிமுறையையும் வெளிநாட்டு நீதிபதிகளையும் ஒருபோதும் தாம் அனுமதிக்கப் போவதில்லை என்று அடித்து கூறி வருகின்றது. இந்த புதிய தீர்மானத்தின் பிரகாரம் 2015ஆம் ஆண்டைய ஐநா தீர்மானத்தினை நிறைவேற்றுவதில் ஸ்ரீலங்கா காட்டிய முன்னேற்றம் குறித்து 2019ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இடம்பெறவுள்ள 40வது கூட்டத்தொடரிலேயே பாரிய அறிக்கையொன்று சமர்ப்பிக்கப்படும் என்றும் அதன் மீதான விவாதம் இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2018ஆம் ஆண்டில் இடம்பெறவுள்ள 37வது ஐநா மனித உரிமை கூட்டத்தொடரில், அதாவது இன்றில் இருந்து ஒரு வருடத்தின் பின்னர் ஒரு எழுத்து மூல அறிக்கை ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் ஹர்ஷன் டி சில்வா, ஐக்கிய நாடுகள் கூட்டத்தில் 40 நாடுகள் ஸ்ரீலங்காவிற்கு ஆதரவினை வழங்கி இந்த தீர்மானத்திற்கு இணை அனுசரணை வழங்க முன்வந்ததையிட்டு தாம் மகிழ்ச்சி அடைவதாகவும், இது ஸ்ரீலங்காவில் வாழும் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் ஒன்றாக இணைந்து செயற்பட்டு ஒன்றிணைந்த நாட்டினை உருவாக்குவதற்கு சர்வதேச ஆதரவு இருக்கின்றது என்பதனையே எடுத்துக் காட்டுகின்றது என்றும் தெரிவித்தார்.
We believe that we have the support of everyone to continue to deliver on our promises. We wholeheartedly are attempting to do so. Thank you very much.
ஸ்ரீலங்காவின் ஆட்சி மாற்றம் ஒன்றினை ஏற்படுத்த தீர்மானம் ஒன்றினை அன்று நிறைவேற்றிய மேற்குலக இந்திய தரப்புகள் இன்று தற்போதைய ஆட்சியாளர்களை காப்பாற்றும் வகையில் மற்றுமொரு தீர்மானத்தினை கொண்டு வந்துள்ளனர் என்று தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
இன்றைக்கு நீதி என்ற விடயத்தில் மட்டும்தான், அதாவது இந்த தீர்மானம், இந்த ப்ரோசஸ் 2012 தொடங்கினது நீதி என்ற பேரிலே. ஆனால் இன்றைக்கு நீதி என்ற விடயத்தில் மட்டும்தான் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மிக தெளிவாக அந்த பொறிமுறையில் இருக்கக்கூடிய பலவீனமான அம்சங்களை கூட நிறைவேற்ற தயாரில்லை என்று சொல்லி அதை முற்றுமுழுதாக நிராகரிக்கிற நிலையிலே இருக்கு. அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதியே இராணுவத்துக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையிலும் தான் எடுக்க தயார் இல்லை என்றும், இராணுவத்தை நீதிமன்றத்துக்கும் எந்த விதமான நீதிமன்றம், வெறுமனே ஒரு கலப்பு நீதிமன்றம் மட்டுமல்ல, ஒரு உள்ளக ரீதியாக கூட நீதிமன்றத்துக்கு முன் தான் நிறுத்த தயார் இல்லை என்றும் கூறியிருக்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு மிகவும் துரதிர்ஷ்டவசமாக நீதி என்ற விடயம் முற்றுமுழுதாக ஓரம் கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே இந்த அரசாங்கத்துக்கு வேறு வேறு காரணங்களை காட்டி 2 வருஷ காலாவசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் 2015 அக்டோபர் மாதம் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை எடுத்து பார்த்தால் அந்த தீர்மானத்தில் இருக்கக்கூடிய அம்சங்கள் கூட, பல அம்சங்கள் கூட ஒன்றையாவது வந்து நிறைவேற்றாத ஒரு நிலையிலே தான் அந்த 2 வருஷ காலாவசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நம்முடைய தரப்பு மிக தெளிவாக கூறுகின்றது, இந்த தீர்மானம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டது. இந்த இப்போ இருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை இன்னும் 2 வருஷத்துக்கு எந்த விதமான அழுத்தங்களையும் கொடுக்காமல் அந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக, தப்புறதுக்காக நிறைவேற்றப்பட்ட தீர்மானமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
பாதிக்கப்பட்ட மக்களின் விருப்பத்திற்கு மாறாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டினை தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு எடுத்திருந்தமை ஐநா தீர்மானத்தின் போக்கினை திசை திருப்பிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழ் மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஐநாவில் நீதி மறுக்கப்பட்டிருப்பதாக புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் கூட்டாக தெரிவித்தன. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம், அனைத்துலக மக்களவை உள்ளடங்க பல தமிழ் அமைப்புகள் இந்த தீர்மானம் தொடர்பில் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்ததோடு செய்தியாளர் சந்திப்பொன்றினை கூட்டாக ஜெனீவாவில் நடத்தியிருந்தனர்.
இது தமிழ் மக்களுக்கு மீண்டும் ஒருமுறை நீதி மறுக்கப்பட்டதையே உணர்த்துகின்றது. எனவும் உலகத் தமிழர்களுக்கு வருத்தத்தையும் பெரும் ஏமாற்றத்தையும் தந்திருப்பதாகவும் நாடுகடந்த தமிழீழ அரசாங்கம், அனைத்துலக ஈழத்தமிழர் அவை உட்பட பல தமிழ் அமைப்புகள் கூட்டாக வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐநாவின் இந்த தீர்மானம் உலகத் தமிழர்களுக்கு வருத்தத்தையும் பெருத்த ஏமாற்றத்தையும் தந்திருப்பதாக தெரிவித்துள்ள இவர்கள் ஸ்ரீலங்காவிற்கு மேலதிகமாக கால நீடிப்பினை வழங்கியுள்ள விவகாரத்தினையே தாங்கள் முற்றாக நிராகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.
To Sri Lanka. We totally, the Tamil diaspora with International Council of Eelam Tamils and the Transnational of Eelam Tamils and other Tamil diaspora organizations, protest and deny and we are against this resolution. Giving time, 2 years time to Sri Lanka is failing on the investigations and failing on the reports of the Human Rights Council, failing on the reports of the special rapporteurs, and we oppose and we say to everyone.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் கூட்டத்தொடரின் பல்வேறு அமர்வுகளில் ஸ்ரீலங்கா விவகாரங்களில் இந்தியா மௌனம் காத்திருந்தமை தமக்கு வெட்கத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக ஜெனீவாவுக்கு வருகை தந்திருந்த தமிழக பிரமுகர்கள் தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எடுக்கப்பட்ட தீர்மானமானது முற்றுமுழுதாக ஒரு முற்றிலும் பயனில்லாத ஒரு தீர்மானமாக தமிழக மக்கள் பார்ப்பதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் வந்து ஏற்கனவே வந்த தீர்மானம், அதாவது கொடுக்கப்பட்ட தீர்மானம் பலனில்லாத தீர்மானம்தான். ஆனால் அதை கூட நிறைவேற்ற ஐநா ஒரு இதுவும் முயலவில்லை. இதுவும் நீர்த்து போன ஒரு தீர்மானமாக இன்று போனது. அந்த விடயத்தில் இப்போது நாங்கள் வந்து ஒரு பெருத்த ஏமாற்றமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. மேலும் 2 வருடம் கொடுப்பது என்பது இன்னும் பல அநீதிகளுக்கு ஒரு வாய்ப்பாகத்தான் அமையுமே தவிர, இலங்கை அரசாங்கம் இப்போது பார்த்தால் புத்த கோயில்களை நிறுவி வருகிறது, புத்த விகாரங்களை மறுபடி மேலும் வந்து நிலங்களை அபகரித்து வருகிறது, இராணுவம் ஆக்கிரமிப்பு செய்கிறது. ஸோ அப்படி பார்த்தால் வந்து இந்த 2 வருட கால அவகாசம் என்பது மேலும் இதை நீர்த்து போக செய்வதாக தான் தெரிகிறது.
இதில் செல்ல வேண்டிய தகவல் எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த ரெசல்யூஷன்ன்றது, இந்த பிரேரணை வந்தது வந்துட்டு 30/1 அக்டோபர் 1ஆம் தேதி வந்த பிரேரணை 18 மாதம் கால அவகாசத்தை கொடுத்துச்சு. அப்போவே நாங்கெல்லாம் சொன்னது என்னவென்றால், இந்த 18 மாதம் கால அவகாசமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் 8 ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட மக்கள் 8 ஆண்டுகளாக இன்னுமே நியாயம் நீதி கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. இப்போ இந்தியா 2012 மற்றும் 13ஆம் ஆண்டுகள் மட்டும்தான் இந்த பிரேரணைகளை ஆதரிக்கவில்லை. 14ஆம் ஆண்டு வந்துட்டு வெளிநடத்தம் செஞ்சாங்க. 15ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் இலங்கையில் ஏற்பட்ட பிறகும் அவங்க வெளிப்படையாக இலங்கை சார்பாக தான் வாக்களித்திருந்தாங்க. அதே நிலைப்பாடோடு தான் அவங்க இருக்காங்க. ஸோ இந்தியாவில் ஆட்சி மாற்றம் வந்தாலும் சரி, இலங்கையில் ஆட்சி மாற்றம் வந்தாலும் சரி, இந்திய அரசு என்றைக்குமே தமிழ் மக்கள் சார்பாக வாக்களிக்காதுன்றது எல்லாருக்கும் தமிழகத்தில் தெரிஞ்ச விஷயம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி தலைவர் அன்புமணி ராமதாஸ், மே 17 இயக்க பிரதிநிதி திருமுருகன், இயக்குனர் கௌதமன், நாம் தமிழர் கட்சி பிரதிநிதி ஜீவா மற்றும் பேராசிரியர் பால் நியூமன் ஆகியோர் ஜெனீவாவில் பிரசன்னமாகியிருந்தனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தமிழர் தாயகத்தில் இருந்து ஜெனீவாவுக்கு வருகை தந்திருந்த வடமாகாண சபை பிரதிநிதிகளும் தீர்மானத்தினை நிராகரித்திருந்தனர். சிவாஜிலிங்கம், அனந்தி சசிதரன் உட்பட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நால்வர் வருகை தந்திருந்தனர். ஐநாவுக்கு கோரிக்கை விடுக்கும் வகையில் வடமாகாண சபையில் நிறைவேற்றிய தீர்மானத்தினை கோடிட்டு காட்டிய இந்த பிரதிநிதிகள் ஸ்ரீலங்காவினை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்துவதனூடாகவே தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்று தெரிவித்தனர்.
அரசாங்கம் செய்ய விரும்பவில்லை, செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால் சர்வதேச நீதிமன்ற பொறிமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று. ஆகவே எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்பவனிடம் கால நீடிப்பு வழங்குவது என்பது மிகவும் ஒரு வேடிக்கையானது, வேதனைக்குரியது. ஆகவே செய்கின்றேன், அதற்கு அவர் கால அவகாசம் தேவை என்று கேட்டிருந்தால் அது நியாயமானது. ஆனால் 30ன் கீழ் 1 என்ற அந்த சர்வதேச கலப்பு பொறிமுறையே இருக்காது என்று சொன்னவர்களுக்கு இவர்கள் மீண்டும் கால நீடிப்பு வழங்குவது என்பது ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தளவிலே, உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை பொறுத்தளவிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனையான ஒரு நிகழ்வாகத்தான் எங்களால் சொல்ல முடியும். இருந்தாலும் அடுத்த கட்டம் 34ன் கீழ் 1 என்ற தீர்மானத்தை நாங்கள் நிராகரிக்கின்ற அதே நேரத்திலே தொடர்ந்து 30ன் கீழ் 1 என்றுக்கு வருடக்கணக்கிலே செல்லாமல் ஒவ்வொரு டே ஒன் முதல் நாளிலிருந்தே இவர்கள் என்ன செய்கின்றார் என்ற அழுத்தத்தை நாங்கள் அனைவரும் கொடுப்போமாக இருந்தால், அது புலம்பெயர் தமிழர்களாக இருக்கட்டும், தொப்புள் கொடியுறவர்களான தாய் தமிழக மக்களாக இருக்கட்டும், நாங்களும் மூவரும் சேர்ந்து ஒரே இலக்கை நோக்கி ஒரே திசையிலே பயணிப்போமாக இருந்தால் எங்களுக்கு சர்வதேச ரீதியாக நீதி கிடைப்பதற்கும் பொறுப்புக்கூறலை உருவாக்குவதற்கும் அதே போல ஒரு அரசியல் தீர்வை, எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை உருவாக்க முடியும். அந்த வகையிலே தான் வடக்கு மாகாண சபை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு மத்தியஸ்தன் தேவை என்றதை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.
புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் குற்றச்சாட்டுக்களை சமாளிக்கும் வகையில் தென்னிலங்கையில் இருந்து சிங்கள மற்றும் முஸ்லிம் அமைப்புகளை ஸ்ரீலங்கா அரசு தரப்பு மறைமுகமாக களமிறக்கியது. இத்தாலியில் இருந்து 7 பெரு ஊர்திகளில் வந்திறங்கிய சிங்களவர்கள் ஜெனீவா முன்றலில் போராட்டம் ஒன்றினை நடாத்தியிருந்தனர். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு சிங்கள பெரும்பான்மையினர் தரப்பில் இருந்து நெருக்கடிகள் இருப்பதை உலகிற்கு வெளிப்படுத்தும் நோக்கத்தில் இந்த விடயங்கள் மிகவும் கச்சிதமாக அங்கு அரங்கேறியிருந்தன. மறுபுறத்தில் தமிழ் மக்களின் கவனஈர்ப்பு கண்காட்சி போராட்டம் ஒன்றும் அந்த இடத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது.
தமிழர் தாயகம், புலம்பெயர் நாடுகள், தமிழகம் என்று 75க்கும் மேற்பட்ட தமிழர் பிரதிநிதிகள் ஐநாவில் பிரசன்னமாகியிருந்தனர். ஐநா தீர்மானத்தை குறிவைத்து பல்வேறு அமைப்புகளும் பலவிதமான வியூகங்களை வகுத்திருந்தன. ஆனால் அனைத்தையும் மீறி ஸ்ரீலங்கா தனது இன அழிப்பிற்கான அங்கீகாரத்தை ஐநாவில் பெற்றுவிட்டது என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிகுந்த கவலை அளிக்கின்ற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தமிழர்கள் விடயத்தில் சர்வதேச நீதி மறுபடியும் தலை குனிந்த ஒரு சந்தர்ப்பம் இது என்று கூறலாம்.